நாம் இப்பொழுது பாரத பிரதமர் அவர்களுடைய ஒரு புதிய பீமா சகி என்கிற ஒரு ஆயுள் காப்பீட்டு பணி வாய்ப்பை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கிறோம். இது குறிப்பாக பாரத பிரதமர் அவர்கள் மகளிருக்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு ஆகும். அதற்கு முன்பாக நாம் காப்பீடு என்பதன் அவசியத்தை தெரிந்து கொள்வோம். கொரோனா காலத்தில் பெருவாரியான மக்கள் காப்பீடு எதுவும் இல்லாமல் இறந்து மடிந்தது நாம் எல்லோரும் அறிந்ததே. அவர்கள் எந்தவித காப்பீடும் இல்லாததனால் குடும்பத்தில் பல்வேறு வித நிதிநிலை கஷ்டங்கள் அவதிப்பட்டு பல பிரச்சனைகளுக்கு ஆளானதை நாம் பார்த்தது. ஆக இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் காப்பீடு வேண்டும் என்கிற ஒரு அவசியத்தின் காரணமாக, அதுவும் குறிப்பாக மகளிருக்கு, அதிலும் குறிப்பாக கிராமப்புற மகளிருக்கு ஒரு உதவித்தொகையுடன் கூடிய ஒரு காப்பீட்டு முகவர் திட்டத்தை பீமா சகி என்கிற ஒரு திட்டத்தை மத்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கு ஆங்கிலத்தில் மகிழா கேரியர் ஏஜென்ட் என்றும் ஒரு பெயர் உள்ளது. இதற்கு மகளிர் 10ஆம் வகுப்பு படித்திருந்தால் மட்டும் போதுமானது. வயது வரம்பு 18 முதல் 70 வயது வரை. நாம் சாதாரணமாக எல்லாவித வேலை வாய்ப்புகளிலும் உச்சகட்ட வயது வரம்பு 35 அல்லது 40 பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த திட்டத்தில் முதிய பெண்களும் பயன்பெறும் வகையில் 70 வயது வரை பெண்களை இந்த முகவர் வாய்ப்பிற்கு அனுமதிக்கிறார்கள். சாதாரணமாக மற்றுள்ள முகவர்களுக்கு எந்தவித பணிக்கொடை, அதாவது ஸ்டைஃபண்ட் வழங்கப்படுவதில்லை. ஆனால் இந்த ஒரு திட்டத்தில் முதல் வருடம் முழுவதும் மாதம் சுமார் 7,000 ரூபாய், அதாவது முதல் வருடத்திற்கு 84,000 ரூபாய் அவர்களுக்கு ஸ்டைஃபண்ட் வழங்கப்படுகிறது. இரண்டாவது வருடத்திற்கு மாதம் 6,000 ரூபாய், அதாவது அந்த வருடம் முழுவதும் 72,000 ரூபாய் ஸ்டைஃபண்ட் வழங்கப்படுகிறது. மூன்றாவது வருடத்திற்கு மாதம் 5,000 வீதம் 12 மாதங்களுக்கு 60,000 ரூபாய் ஸ்டைஃபண்ட் வழங்கப்படுகிறது. இது அவர்களுடைய பாதுகாப்பு காப்பீட்டு திட்டத்தின் கமிஷனுடன் சேர்த்து இந்த ஸ்டைஃபண்டும் வழங்கப்படுகிறது. அந்த 3 வருடங்களுக்கு பெண்களுக்கு, அதிலும் குறிப்பாக கிராமப்புற பெண்களுக்கு ஒரு வருமான வரம்புடன் கூடிய ஒரு அவர்களுக்கும் ஆயுள் காப்பீடு செய்யப்படுகிறது. ஆயுள் காப்பீட்டின் கமிஷன், அதாவது ஊக்கத்தொகையும் சேர்த்து வழங்கப்படுவதுடன் ஒரு நல்ல ஒரு நிதி நிலைமை அவர்கள் குடும்பத்தில் எல்லோரும் ஒரு சமத்துவ வாழ்வை அடைய முடியும். இதற்கு இவர்களுக்கு குழு காப்பீடு எனப்படுகின்ற குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீமிலும் சில நிபந்தனைகளின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த வாய்ப்பில் முகவர்களாக சேரும் பெண்களுக்கு பண்டிகை கால அட்வான்ஸ், அதாவது தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களுக்கான ஒரு கடன் தொகையும் வழங்கப்படுகிறது. மேலும் எவ்வாறு ஒரு காப்பீட்டு பாலிசி கேன்வாஸ் செய்வது, மக்களிடம் எவ்வாறு எடுத்து சொல்வது போன்றவற்றிற்கு அவர்களுக்கு ட்ரைனிங்கும் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த முகவர்கள் வீடு கட்டும் பட்சத்தில் அல்லது வீடு கட்டிய வீடு வாங்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஹவுசிங் லோன், வீட்டு கடன் திட்டமும் குறைந்த வட்டியின் அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதை எவ்வாறு அப்ளை செய்வது என்று பார்ப்போமானால், இது முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலமாக, இணையதளத்தின் மூலமாகவே செய்ய முடியும். அது அவ்வாறு இணையதளத்தின் மூலம் செய்யும் பொழுது அவர்கள் முகவரி சான்று கையில் தயாராக வைத்துக்கொள்ள வேண்டும். வயது வரம்பிற்கான ஒரு சான்று கையில் தயாராக வைத்துக்கொள்ள வேண்டும். 10ஆம் வகுப்பு தேர்வு பெற்றுள்ள கல்வி தகுதியுடைய சான்றும் வைத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இந்த திட்டத்தில் சேர்வதற்கு நாம் கட்டணம் எவ்வாறு ஏதாவது உண்டா என்று ஒரு கேள்வி வரும். அதற்கு சுமார் 650 ரூபாய், 150 ரூபாய் LIC என்ற பெயரிலும் 500 ரூபாய் IRDAI என்கிற ஒரு பரீட்சைக்காக பரீட்சை கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த வயதில் 10ஆம் வகுப்பு பாஸ் ஆகி நான் 70 வயதில் எவ்வாறு எக்ஸாம் எழுதி பாஸ் செய்வது என்ற கேள்வி நார்மலாக எல்லாருக்கும் வரக்கூடியது. ஆனால் அந்த எக்ஸாமானது மிகவும் எளிமையாக அனைவரும் புரிந்து கொண்டு பாஸ் செய்யக்கூடிய வகையில் அவர்களுடைய தாய்மொழியிலே எழுத முடியும். அதுவும் இணையதளத்தின் மூலமாக எழுத முடியும். இதுவரை அந்த பரீட்சையில் அப்ளை செய்து அட்டன் பண்ணி ஃபெயில் ஆனவர்கள் என்பது மிக மிக குறைவே. இதற்குரிய பயிற்சி வழங்கப்படுவதால் இந்த திட்டத்தை அவர்கள் நன்றாக அடைந்து மாதம் இந்த ஊக்கத்தொகை இல்லாமல் 25,000 50,000 போன்ற கமிஷன்கள் பெற்று ஒரு சில ஏஜென்ட்டுகள் அந்த வங்கி அதிகாரிகள், LIC அதிகாரிகளை விட அதிக கமிஷன் ஊக்கத்தொகை பெறுவது நாம் நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாய், 3 லட்ச ரூபாய் அளவிற்கு அவர்களுடைய பிசினஸின் அடிப்படையில் மிகப்பெரிய நிலையை அடைந்துள்ள ஏஜென்ட்டுகளை நாம் பார்த்து கொண்டுள்ளோம். மேலும் LICயில் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் என்ற ஒரு பதவி உள்ளது. இந்த பீமா சகி திட்டத்தில் வெற்றிகரமாக பிஸ்னஸ் செய்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடியவர்கள் அவர்கள் பட்டப்படிப்பு ஏதேனும் முடித்திருந்தால் அவர்களுக்கு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் என்கிற ஒரு பதவிக்காக அப்ளை செய்து அதை முன்னுரிமையின் அடிப்படையில் அவர்கள் தகுதியின் அடிப்படையில் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு குறைந்தபட்ச மாத சம்பளமாக 60,000 தொடங்கி உச்சபட்சமாக அவருடைய பணிக்காலத்தில் 1.5 லட்சம் ரூபாய் அளவிற்கு சம்பளம் பெறக்கூடிய அளவிற்கு அந்த டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் என்கிற பதவியின் மூலம் அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக சில வருடங்கள் பணிபுரிந்த பிறகு அந்த கிளையின் மேனேஜராக, டிவிஷனல் மேனேஜராகவும் அவர்கள் தாராளமாக பதவி உயர்வு பெற முடியும். ஆகவே இந்த பொற்குவியல் போன்ற இந்த திட்டம் இன்னும் அதிகமாக மக்களுக்கு தெரியாத ஒரு நிலைமை உள்ளது. ஆகவே தங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கு இதை எடுத்து சொல்லி, அதாவது 18 வயது முதல் 70 வயது வரை உள்ளவர்களுக்கு எடுத்து சொல்லி இந்த திட்டத்தை அனைவரும் பெற்று, குறிப்பாக கிராமத்தில் எல்லாருக்கும் ஒரு காப்பீடு செய்வதுடன் அந்த காப்பீடு எடுப்பதன் மூலம் நமக்கும் ஒரு வருமான வரம்புடன் கூடிய இந்த அற்புதமான பீமா சகி என்கிற இந்த திட்டத்தை எடுத்து சொல்லி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.